மிகச் சரியாக இன்னும் 24 மணி நேரத்தில் நல்ல செய்தி உன்னை வந்து அடைந்தே தீரும். இது முருகனுடைய சத்திய வாக்கு. இன்று இரவுக்குள் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீ 11 முறை சொல்லி இருந்தால் உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் தேடி வரும். மிகவும் எளிமையான மந்திரம். 11 முறை மட்டுமே சொன்னால் போதும், உன் வாழ்க்கை மிகப்பெரிய நல்ல செய்தியோடு இன்று இரவுக்குள் நான் அந்த மந்திரத்தை உன்னுடைய நாவினால் சொல்ல என்னுடைய காது குளிர கேட்டால் போதும், உன் வாழ்க்கையில் நீ மிக பெரிய அளவில் எதிர்பார்த்த அந்த நன்மை இப்பொழுது உனக்கு கிடைத்தே தீரும். எதிர்பாராத நேரத்தில் உதவியை செய்பவன் நான். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது நல்ல செய்தியை தரமாட்டேனா என்ன? இதோ அந்த மந்திரத்தை இப்பொழுது சொல்கின்றேன். 11 முறை சொல்லிவிடு. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேவாய நமக. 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 இப்பொழுது நீ என்னுடன் சேர்ந்த சொன்ன இந்த ஒரு மந்திரம் என்னுடைய மனதை மிகவும் குளிர்வித்திருக்கின்றது, மிகவும் சிலிர்க்க வைத்திருக்கின்றது. உன்னுடைய துன்பத்திற்கு எல்லாம் முடிவு இதோ இக்கணம் முதல் வந்து விட்டது. இன்பம் ஆரம்பமாகி விட்டது இக்கணம் முதல். நல்ல விடியல் ஒவ்வொரு நாளும் இனி தொடங்கும் உனக்கு. உன் கண்ணீரை நான் கவனித்திருக்கின்றேன். அந்த கண்ணீரை கருணையாக மாற்றி வெற்றி கனியை கொடுக்க இப்பொழுது உன் வாழ்க்கையில் என்னுடைய அருட்பார்வை எப்பொழுதும் இருக்கும். என்னுடைய பாதத்தில் விழுந்த ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் புனிதமாக்கப்படும். தயங்கினால் நடக்காத அந்த தயக்கத்தை எல்லாம் தூர போட்டுவிட்டு துணிவோடு சில செயல்களை நீ செய்ய நினைப்பதன் மூலம் சாத்தியமாகும். இருட்டில் சிக்கி தவித்து கொண்டிருப்பது போல இருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையை ஒளி தீபம் ஏற்றி நான் வெளிச்சமாக்குவேன். முயற்சி செய்தால் முடியாதது எதுவும் இல்லை. நடக்கும் என்று நினைத்தால் நடக்காதது எதுவும் இல்லை. எல்லாமே உன் பின்னால் வரும் தானாக. தோல்வியே எல்லாம் இனிமேல் வெற்றி படிகளாக நான் மாற்றி விடுவேன். உன்னுடைய இதயத்தின் ஆழத்தில் என்னை வைத்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நன்மையை நான் வைப்பேன். கடைசி மூச்சில் கூட முருகனை நினைத்தால் அந்த காரியம் வெற்றி அடையாமல் செல்லவே செல்லாது. யாரும் இல்லை என்கின்ற எண்ணம் வேண்டாம். உன்னை காக்க இந்த அறுபடை வீட்டு முருகனுடைய அருள் என்றென்றும் இருக்கும். உன்னுடைய இல்லத்தில் இனிமையான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. மறுபடியும் மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை நான் புதுப்பிக்க வந்திருக்கின்றேன்.
ஆழ்ந்த பயம் உன் மனதில் இருந்தது. அந்த பயத்தை என்னுடைய அருள் நீக்கிவிட்டது. இனி பயம் ஏதும் இல்லாமல் உன் வாழ்வில் நீ செய்ய வேண்டிய கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்வாய். வீழ்ச்சி என்பது எப்பொழுதுமே இருக்காது. தன்னம்பிக்கையோடு ஒரு முறை எழுதால் கூட சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு துணிவு பிறந்துவிடும். கண்ணீரை சிரிப்பாக்குவது என்னுடைய வாக்கு. நான் சொன்னால் தவறாது, பொய்க்காது, பலிக்காமல் போகாது, நிச்சயம் பலிக்கும். உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் வெற்றியை காணும். உன்னுடைய மூச்சில், உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய செயலில், சிந்தனையில் என அனைத்திலுமே இந்த முருகனை நீ வைத்திருக்கின்றாய். இனியும் நீ கண்ணீர் சிந்த நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னுடைய பாதங்கள் பூ பாதையில்தான் நடக்கும். மேடு பள்ளம் என அனைத்துமே கலந்திருக்கக்கூடிய வாழ்க்கை பயணத்தில் என்னுடைய உருவத்தை மட்டும் மனதில் பணித்து வைத்து கொண்டால் போதும். என்னுடைய திரு உருவத்தை மட்டும் நீ மனதில் பதித்து வைத்து கொண்டால் போதும். அந்த வாழ்க்கை பாதை சீராகிவிடும், சமனாகிவிடும். எந்த ஒரு இடைஞ்சலும் இடையூறுகளும் சிரமங்களும் தடைகளும் உனக்கு இல்லாதவாறு உன்னுடைய கோரிக்கையை நான் விரைவாக பூர்த்தி செய்ய தயாராகி விடுவேன். என்னுடைய உருவத்தை பார்த்து கேள், கண்ணை பார்த்து கேள், மனதை பார்த்து கேள். உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயம் கிடைக்கும். என்னுடைய அருள் இல்லாமல் அது உன் நாவிலிருந்து பிறக்காது. என்னுடைய அருளோடு கூடிய வேண்டுதல்கள் தான் உன்னிலிருந்து பிறக்கக்கூடிய அனைத்துமே. உன் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிஜமாக தான் போகின்றது. என்னை அழைத்தது ஒருபொழுதும் வீணாகாது. உன்னுடைய கோரிக்கைகள் என்னால் என்றோ ஏற்கப்பட்டு விட்டது. உன் வாழ்க்கை கதையை நான் இப்பொழுது எழுதி கொண்டிருக்கின்றேன். துவக்கம் இனி என்னுடைய அருளோடு, என்னுடைய ஆசிர்வாதத்தோடு நீ நினைத்தது நடக்கும். கோபமாக என்றும் நான் உன்னை பார்த்ததில்லை, கருணையோடு பார்க்கின்றேன். என்னுடைய திருநாளில் உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் கலைந்து விடும். உன் வாசலில் நல்ல காரியம் பிறந்து விடும். 24 மணி நேரத்தில் கேட்கப் போகின்ற இந்த நல்ல செய்தியானது நீ சொல்லி இருக்கின்ற இந்த ஒரு மந்திரத்தால் நற்பலனை பெறும். அருள் கூட்டமாக உன்னை வந்து சேரும். நீ தனியால் இல்லை. உன்னை சுற்றி எப்பொழுதும் என் அருள் சூழ்ந்திருக்கின்றது. வேலும் மயிலும் சேவலும் துணை என்று மனதிற்குள் சொல். அதையும் சேர்த்தே இன்றைய தினம் சொல்லிவிடு. உன் கஷ்டங்களெல்லாம் பறந்தோடி விடும். ஒரு முறை அழைத்தால் 10 முறை நான் உன்னை தேடி வந்து நன்மைகளை செய்வேன். நான் சொன்ன ஒரு மந்திரத்தோடு வேலும் மயிலும் சேவலும் துணை இதையும் சேர்த்து சொன்னால் ஏராளமான நன்மைகள் உன்னை வந்து சேரும். உன் கண்ணீர் துளிகள் எதுவுமே வீண் போகவில்லை. உன்னை நேசிப்பவர் உன்னை தேடி வருவார். உனக்கு பிடித்த விஷயங்கள் இனி நடக்கும். நீ கேட்ட பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும்.
என்னுடைய வார்த்தைக்கு வலிமை உண்டு, சக்தி உண்டு என்று நம்பினால் அது வலிமையை பெறும், சக்தியை பெறும். நம்பாதவர்களுக்கு பெறாது. சந்தோஷம் உன்னுடைய மனதை ஆட்கொள்ளும். உன்னை கொஞ்சமாவது என்னால் மறக்க முடியுமா என்று பார்த்தால் சாத்தியமே இல்லை. உனக்கும் அப்படிதான். என்னுடைய நினைவுகளோடு வாழுகின்றாய். என்னுடைய பார்வை உன்னை அரவணைக்கட்டும். உன்னுடைய வாழ்க்கை மலரட்டும். என்னுடைய ஆசிகளோடு உன்னுடைய பாதை ஒளிமயமாகட்டும். சிரித்துவிடு என் குழந்தையே. சோகத்தை உள்ளடக்கி கொண்டு முகத்தை சோர்வாக வைக்காதே. அது இந்த முருகனுக்கு பிடிக்காது. முருகனை நம்பினால் சிரித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் என்று தைரியமாக இரு. அந்த துணிவே உனக்குள் மாறுதல்களை ஏற்படுத்தும். அந்த தன்னம்பிக்கையே உன் வாழ்க்கையில் நல்ல பலனை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய வீட்டில் சுபமங்களம் சுப நிகழ்ச்சிகள் நடந்தே தீரும். என்னுடைய வருகையால் வரத்தால் உன் வாழ்வு இன்பமடையட்டும். உன்னுடைய எண்ணங்கள் யாவும் அமைதியை பெறும், நிம்மதியை பெறும். அத்தனை தெளிவான சிந்தனையோடு என்னிடம் நீ கேட்ட விஷயம் எதுவுமே தவறாகாது. காத்திருந்தது வீண் போகாது. உன்னால் முடியாததை என்னால் முடியும் என்று சொல்லி நான் முடித்து வைப்பேன். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். நிம்மதி எங்கே கிடைக்கும், மகிழ்ச்சி எங்கே கிடைக்கும், அற்புதம் எப்பொழுது நடக்கும் என்று பல காத்திருப்புகளையும் கனவுகளையும் அடுக்கடுக்காக வைத்து என்னை வணங்கும் உன் வாழ்க்கை அத்தனை இன்பங்களையும் சந்தித்தே தீரும். முருகனை சந்தித்தால் முக்காலமும் என்னுடைய நினைவோடு இருப்பவனுக்கு வாழ்க்கை நல்ல அற்புதங்களை நல்ல அனுபவங்களை கொடுக்கும். என்னால் நீ நல்வழிக்கு வந்து விட்டாய், நற்கதிக்கு வந்து விட்டாய். துன்பம் எதுவும் உன்னை தீண்டாது. அச்சங்கள் இனி உனக்கு தேவையில்லை. அச்சத்தை எல்லாம் வெட்டி போட்டுவிடு, வேரோடு அழித்து விடு, புதைத்து விடு அச்சத்தை. துணிவே துணை என்று இந்த முருகனை நம்பு. உன்னுடைய முயற்சியை திருவினை ஆக்க வேண்டியது இந்த முருகனுடைய பொறுப்பு. முருகன் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை வளமாக்குவேன். பேரதிசயம் நிகழும், நல்லது நடக்கும்.